ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்து அவதூறாக பேசிய சிவசேனா எம்எல்ஏ, மத்திய அமைச்சர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க காங்கிரசார் திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாநில பொதுச் செயலாளர் சரவணன் திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினியிடம் புகார் மனு அளித்தார். அம்மனுவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கண்டனம் தெரிவித்து கடந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மகாராஷ்டிராவைச் சேர்ந்த முதல்வர் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா சேர்ந்த எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் ராகுலின் நாக்கை அறுப்பவருக்கு ரூபாய் பதினோரு லட்சம் பரிசு வழங்குவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்து தேசிய விரோதி என்றும் தரக்குறைவாக பேசியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ராகுல்தான் நாட்டின் முதல் தீவிரவாதி என்று வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் விமர்சனம் செய்த ரயில்வே துறை இணை அமைச்சர் ரவினீத் சிங் பிட்டு மீதும் கடந்த பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று பாஜகவின் மூத்த தலைவர் தர்பேந்திர சிங் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது ராகுல் காந்தி அவரது பாட்டி இந்திரா காந்தி எவ்வாறு கொல்லப்பட்டாரோ அவ்வாறே கொல்லப்படுவார் என்று மிரட்டல் விடுத்துள்ளனர். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே பிரதமரை பற்றி பேசிய போது ராகுல் காந்தி மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. தற்பொழுது பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் குறித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார்.
அப்படியே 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 என்ன
லோகம் உன்னோட தெரியுதா?
ஆ ஓகே, தெரியுது.
ஆரம்பிக்கலாமா?
ஆ தெரியுது சார், வெளிச்சம் தெரியுது.
கடந்த பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அன்று எங்கள் தலைவர், அதாவது பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்கா பயணத்தின் போது அங்கு மக்களிடம் உரையாடும் போது இந்திய அர இந்திய அரசு கடந்த பத்தாண்டுகளாக, அதாவது பாஜக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது என்பது குறித்து அமெரிக்கா பயணத்தில் பொதுமக்களிடம் அவர் பேசினார். அதற்காக கடந்த பத்தாண்டு கால பா பாஜக ஆட்சி ஒன்றுமே செய்யவில்லை, பாஜக ஆட்சியில் இந்திய நிலை குறித்தும் பல்வேறு கருத்துக்களை உரையாற்றினார். அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே மகாராஷ்டிராவை சேர்ந்த முதல் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் என்பவர் ராகுலின் நாக்கை அறுப்போருக்கு ரூபாய் பதினோரு லட்சம் பரிசு வழங்குவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்தும் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் மிரட்டல் விடுத்த சஞ்சய் கெய்க்வாட் மீதும் மறுநாள் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகாராஷ்டிராவை சேர்ந்த பாஜக ராஜ்யசபா எம்பி அனில் பாண்டே அவர்கள் நாக்கை அறுக்க வேண்டும் என்று கெய்க்வாட் கூற கூறியது ஏற்க முடியாது என்றும், அதற்கு பதிலாக ராகுல் காந்தி நாக்கை சுட வேண்டும் என்றும் அவதூறாக பேசி மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் ராகுல் காந்தி அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து ராகுல் ராகுல் காந்தி ராகுல் தான் நாட்டின் முதல் தீவிரவாதி என்று வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் விமர்சனம் செய்த ரயில்வே துறை இணை அமைச்சர் ரவீந்திர பிட்டு அவர்கள் மீதும் கடந்த பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி பாஜக மூத்த தலைவர் தர்பேந்திர சிங் அவர்கள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது ராகுல் காந்தி அவர்கள் அவர்கள் பாட்டி இந்திரா காந்தி எவ்வாறு கொல்லப்பட்டாரோ அவ்வாறே கொல்லப்படுவார் என்று மிரட்டல் விடுத்த பாஜக மூத்த தலைவர் மற்றும் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பாளர் எச் ஏ ராஜா அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை தேசிய விரோதி என்றும் தரைக்குறைவாக பேசி வருவது மிகவும் கண்டனத்துக்குரியது. மேலும் இந்த மாதிரி பேசுகிறவங்க என்னென்னா, ராகுல் காந்தி வளர்ச்சி பிடிக்காமையும் இந்த இந்திய நாட்டுக்கு ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் ராகுல் காந்தி தான். அவரை வந்து ஏதாச்சும் அச்சுறுத்தி இந்த மாதிரி இது பண்ணிட்டோம்னா நான் நாட்டில் அவங்க நினச்ச மாதிரி எல்லாம் செய்யலான்ட்டு ஒரு நினப்பு. அது வந்து ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியோட மந்திரி, ஆளுங்கட்சி எம்பி, கூட்டணி கட்சி எம்எல்ஏ இந்த மாதிரி வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க. விடுத்து கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதே நடவடிக்கை எடுக்க கொண்டு திரும்ப தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக ராகுல் காந்தி ஆதரவாக நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சிட்டி திருச்சி மாநகர க கமிஷனர் பார்த்து நேரடியாக மனு கொடுத்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இங்கு அதாவது ராகுல் காந்திக்கு வந்து கோவாவில் பேசினதுக்கு மோடி என்கிற ஜாதியை ஜா மோடி பிரைம் மினிஸ்டர் வந்து மோடி அப்படி தான் நம்ம எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ராகுல் அதை நினச்சி தான் சொன்னார். அது இல்லை, அது ஜாதி பேருன்னு சொல்லி அதுக்கு குஜராத்தில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரை பெண்டிங் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது நாக்கா இருப்பேன், கொலை மிரட்டல் இருப்பேன் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு ஏன் இங்கே பண்ணக்கூடாதுன்னு தான் கேட்டு கமிஷனர்கிட்ட புகார் மனு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க, பார்ப்போம். வக்கீல் எம் சரவணன், மாநில பொதுச்செயலர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி.